பல பெற்றோர்கள் சொல்லுவதுண்டு, ஐயா நாங்கள் கஷ்டப்பட்டதை போல என்னுடைய மகன் கஷ்டப்படக்கூடாது, என்னுடைய மகள் கஷ்டப்படக்கூடாது, எங்களுடைய பிள்ளைகள் நன்றாய் இருக்க வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளுக்காகத்தான் நான் ஓய்வே இல்லாமல் உழைத்து வருகிறேன், இவ்வளவு கஷ்டப்படுகிறேன், இதெல்லாம் என்னுடைய பிள்ளைகளுக்காகத்தான், என்னுடைய பிள்ளைகள் நன்றாயிருக்க வேண்டும், அவர்கள் கஷ்டப்படுகிறதை நான் பார்க்கக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் செழித்திருக்கிறதை நான் பார்க்க வேண்டும், என்னுடைய பேர பிள்ளைகள் செழித்திருக்கிறதை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி கடினமாக உழைக்கிற மனிதர்களை நாம் பார்க்கிறோம். தன்னுடைய சந்ததிக்காக அழகாக திட்டமிட்டு சேமித்து வைத்து பேரப்பிள்ளைகள் வரைக்கும் உட்கார்ந்து சாப்பிடுகிற அளவுக்கு சொத்துக்களை சேர்த்து வைக்கிற மனிதர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் உலக பிரகாரமாக வாழ்ந்து எவ்வளவு கடினமாக உழைத்து சொத்துக்களை சேர்த்து வைத்தாலும் அது நிமித்தமாக நம்முடைய சந்ததி ஆசீர்வாதமாக இருக்க போவதில்லை. நாம் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு பிரியமானதை செய்தால் மாத்திரமே நம்முடைய சந்ததி ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஆனால் பலர் அதை அறிவதில்லை. இன்றைக்கு எனக்கு ஒரு குறைவும் இல்லை, நல்ல வசதிகளை தேவன் தந்திருக்கிறார், நல்ல பணத்தை எனக்கு தந்திருக்கிறார், நல்ல சொத்துக்கள் எனக்கு இருக்கிறது, நன்றாக நான் வாழ்ந்து வருகிறேன் என்கிற தைரியத்திலே கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தருடைய ஊழியங்களிலே மீறி நடக்கிறவர்கள் உண்டு, துணிகரமாய் விளையாடுகிறவர்கள் உண்டு, துணிகரமான காரியங்களை அக்கிரமங்களை செய்கிறவர்கள் உண்டு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் தங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் சாபத்தை தேடிக் கொள்ளுகிறார்கள். தேவனுடைய கோபத்தை அவர்கள் மேலே இறங்க பண்ணுகிறார்கள். ஏலியின் குமாரர் அதைத்தான் செய்தார்கள். அது நிமித்தமாக நடந்தது என்ன தெரியுமா? ஒரே நாளிலே தகப்பன் பிள்ளைகள் எல்லாரும் செத்து போனார்கள். ஏலி செத்து போனான், ஏலினுடைய பிள்ளைகளும் ஒரே நாளிலே செத்து போனார்கள். என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரரே, அன்பு சகோதரியே, உங்கள் நிமித்தமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏன் வேதனை வர வேண்டும்? உங்கள் நிமித்தமாக உங்களுடைய பேர பிள்ளைகள் ஏன் வேதனைப்பட வேண்டும்? எனவே நம்முடைய வாழ்க்கை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நான் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறேனா என்பதை சோதித்து பார்த்து நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி செம்மையான வழியிலே நீதியான பாதையிலே நாம் நடப்பதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் நம்மோடு கூடவே இருப்பார்.